இதுக்கு இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம் பிரகாஷ் அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சென்ட்ரல் தொகுதியில் அவர் போட்டியிட்டார் யார் எடுத்து போட்டியிட்டான்னா காங்கிரஸ் எடுத்து போட்டியிட்டார் பாரதிய ஜனதா கட்சி எடுத்து போட்டியிட்டார் அங்கே டெப்பாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்க்கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் ஆனா இன்னைக்கு லோக்கல் ஸ்டாண்டி என்ன எதிர்ப்பதை மட்டுமே முழு நேரம் ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசு அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை பிரகாஷ் நடிகராக நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க அது தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை அரசு ஒரு அனுபவம் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சென்ட்ரல் தொகுதியில் பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்க பாருங்க எப்படி நின்னாரு யாரை எதிர்த்து நின்னாரு அப்ப காங்கிரஸ் பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க பிஜேபி பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கல அதே நேரத்தில் பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேலே இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க

என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாற்றி அது இந்தியில் பிரதமர் பேசுனது வந்து மாற்றி அதை ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு பேர் பேசுகிறாங்க அதை வைத்து நம்ம என்ன பதில் சொல்கிறது அது பிரதமர் அங்கே மட்டும் இல்லை மேடையிலையும் சொல்கிறாங்க பொதுக்கூட்டத்திலையும் பேசுகிறாங்க அவருடைய கடமை என்ன ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கா அந்த வேலையை செய்கிறாங்கிறாங்க அதனால் இதை திரிச்சு பேசுகிறவங்கட்டு நம்ம என்ன பதில் சொல்கிறது மேடம் ஏதாவது பண்ணிட்டு வாங்கணும் அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை என்ன அவரை வேலையிலே போட்டிருக்காரு எனக்கு புரியல உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சிட்டிங் எம்பி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பேசும் அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர் ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போற அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்லைன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை மோடி அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காங்க மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க பல எல்லைக்கு கொண்டு போயிருக்கான் மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பார்க்கறோம் மோடி அவர்களை எதிர்த்து பேசுகிறவங்கள பார்க்கறோம் அது ஜனநாயகத்தில் எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதீஜ ஜா கட்சியாக இருக்கட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும் அப்படி தான் பார்க்குறோம் முழு உரிமை என்ன வேணாலும் பேசலாம் ஏன்னா பல பத்திரிக்கை இன்டர்வியூவில் மோடி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்தில் அதனால் அண்ணன் திருமாவரன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் பேசும் ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேச இன்னைக்கு சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க ஆனால் இந்தியாவிலே நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை மாற்று குரல் இருக்கக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை நாங்கள் ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அரசு பண்ண போறதில்லை மூணு மணிக்கு வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறது இல்லை ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்கள் போட போகிறது கிடையாது அதெல்லாம் எங்கள் ஆட்சியில் யாரும் மேலே நாங்கள் போட மாட்டோம் அதனால் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்பு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பற்றி பேசுவது தான் வேடிக்கையாக இருக்கு இஸ்லாமியர்கள் வந்து உதாரணத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது மூன்று சதவீதம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் வேண்டாம் சொன்னார் ஆனா ரூல் என்ன ஒரு இஸ்லாமியரை ஓபிசி பிரிவுல கொண்டு வர்றீங்கன்னா அந்த இஸ்லாமிய சப் கம்யூனிட்டியை டெஸ்ட் ஆஃப் பேக்வெட்னஸை நீங்கள் ப்ரூப் பண்ணணும் அதாவது இஸ்லாம் கம்யூனிட்டிக்கள் இருக்கக்கூடிய உட்பறிவை இஸ்லாம்ங்கிறது ஒரு இந்து மாதிரி ஒரு பேராக இருந்தாலும் கூட உள்ள உட்பரிவு இருக்குது அந்த உட்பரிவில் இருக்கக்கூடிய இஸ்லாமை டெஸ்ட் ஆஃப் பேக்வெட்னஸை பாஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஓபிசிக்குள்ளே இருப்பான் இது காலங்காலமாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை இப்ப கர்நாடகா போன்ற காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் எல்லா இஸ்லாமியர்களும் ஓபிசி அதை எதிர்க்கிறோம் தெலங்கானால இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ரிலீஜனுக்காக கோட்டா கொடுக்கிறோம் எதிர்க்கிறோம் ஓபிசி என்பது எல்லா ஹிந்து ரிசர்வேஷன் கான்ஸ்டியூஷன் இடம் கிடையாது எல்லா முஸ்லீம் ரிசர்வேஷன் கிடையாது எல்லா கிறிஸ்டியன் ரிசர்வேஷன் கிடையாது ஆனா முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சில முஸ்லீமுக்கு ஓபிசியில டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பாஸ் பண்ணா அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு அது சுப்ரீம் கோர்ட்லயே சேலஞ்ச் பண்ணி தெலங்கானால வெறும் முஸ்லீமா ரிசர்வேஷன் கொடுத்த ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி முஸ்லீம் கம்யூனிட்டிக்குள்ள உட்பிரிவு எடுத்து அதுல எந்த பர்டிகுலர் உட்பிரிவு பேக்வர்டா இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ண அலோவ் பண்றேன்னு சொல்லி அலோ பண்ணிருக்காங்க அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னாங்க நாங்கள் எதிர்ப்பது ரிலிஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் ரிலிஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன் குஜராத்லயும் எல்லா முஸ்லீம் ஓபிசி கிடையாது குஜராத்லயும் எல்லா கிறிஸ்டியன் ஓபிசி கிடையாது அதே போல தமிழகத்துல அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய தெலங்கானால எல்லா முஸ்லீமும் ஓபிசி கிடையாது கர்நாடகா ஸ்ட்ரக்டோன் ஆனவொன்னே கர்நாடகா என்ன பண்றாங்கன்னா எல்லா முஸ்லீமும் ஓபிசிங்கிறாங்க அது எனக்கு ஸ்டோன் ஆயிருக்கு ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் நண்பர்கள்கிட்ட சொல்வது ரிலீஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் நான் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்திற்காக எனக்கு ஓபிசி கொடுங்க தவறு முஸ்லீமுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பிரிவில் பேக்வார்டா இருக்கக்கூடிய சில கிளாஸுக்கு ஓபிசி கொடுங்க அது அலோட் இதைத்தான் அனைத்து இடத்திலும் சொல்லுகின்றோமே தவிர கர்நாடகாவில் அசெம்பிளி எலெக்ஷன் சமயத்தில் பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னா முஸ்லீம் நாங்க எதிர்க்கிறோம் அதை எஸ் சி எஸ்டி பிரிச்சு கொடுக்கிறோம் அதை ஓபிசி கம்யூனிட்டி லிங்காயத்தா இருக்கட்டும் கௌடாவா இருக்கட்டும் ஜாஸ்தி பண்றோம் இதே இஸ்லாமில் ஒரு அரசு டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பண்ணி குறிப்பிட்ட சமுதாயம் இஸ்லாம் மதத்துக்குள்ள இவங்க ஓபிசியா கொண்டு வர வேண்டும் என்றால் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கு இதை புரிஞ்சுக்கணும் குஜராத்திலும் அதான் நடந்திருக்கு வந்து நான் மாட்டை சாமியா பாக்கற நான் வந்து மாட்டை வச்சு தான் பிளப்பு நடத்துறேன் நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுநா அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களை போய் நீங்க சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது அது உங்களுடைய உரிமை நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை நான் மாட்டை வச்சு இப்ப ஏன் வீட்டுக்கு நீங்க விருந்தினால வந்தா ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவீங்க அண்ணன் வீட்டுக்கு வர்றேன் அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி எங்கேயும் கேட்க மாட்டோம் எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம் முற்றைக்கு வரீங்களா கொடுக்குறோம் நல்லா அலுவலகத்துக்கு வரணும் வந்து அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க எங்க இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க ஒரு முறை படிக்கணும் இன்னைக்கு அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன் உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை ஆனா என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது உதாரணத்துக்கு நான் உங்களை அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது உங்க உரிமை நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க நீங்க என்னைய மாட்டு இறைச்சிய கொடுங்கன்னு கேட்கறது உங்களுக்கு உரிமை ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தான இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு நீங்க கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம் சட்டம் கொடுக்கின்றோம் அவர்கள் யார் யாரையும் தடுக்க போறதில் கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு இவி கே எஸ் இளங்கோவன் அவருடைய பேச்சே சாட்சி उरे कल्दी के